நாளைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் தமிழகத்திற்கு, குறிப்பாக நம்மளுடைய கோவைக்கு, நம்மளுடைய மேற்கு மண்டலத்தில் இருக்கிற திருப்பூர் மாவட்டத்தில் நம்மளுடைய நாளைக்கு வருகை தர இருக்கிறார்கள். இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக இருக்க போகிறது. நம்மளுடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா நாளைக்கு நடைபெற இருக்கிறது. கடந்த ஜூலை 28ஆம் தேதி அன்றைக்கு ராமேஸ்வரத்தில் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த யாத்திரை தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலுமே இந்த யாத்திரை சென்று ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு, மக்களுடைய ஆரவாரம், மக்களுடைய அன்போடு, மக்களுடைய பொதுமக்களுடைய ஆதரவோடு இந்த யாத்திரை மிக வெற்றிகரமாக நடைபெற்று நாளைக்கு இதன் நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. இந்த நிறைவு விழா மிகவும் பிரம்மாண்டமாக தமிழக அரசியலில் இதுபோல் யாரும் இதற்கு முன்னாடி எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தியிருக்கிறாத அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான இந்த நிறைவு விழா நாளை நடைபெற இருக்கிறது. நாளை அந்த பிரம்மாண்ட நிறைவு விழா தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாளைக்கு ஏற்படுத்தும். அது மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நாம் வெற்றிவேல் யாத்திரை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் நடத்தியிருந்தோம். அந்த வெற்றிவேல் யாத்திரையுடைய நிறைவாக 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய நிறைவில் பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் 40 இடங்களிலுமே இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி முதற்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி 40 இடங்களிலுமே வென்று பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக 400 தொகுதிக்கு மேற்பட்ட இடத்துல மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக அமைவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதில் தமிழகத்திலிருந்தும் 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கிருப்பார்கள்.
நான் தொடர்ச்சியாக வந்து
கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதை அறிவிச்சிட்டாங்கல்ல, அறிவிச்சிருக்காங்க, வரவேற்கத்தக்கது. அது ஆல் இந்தியா லெவலில் பேசிகிட்டு இருக்காங்க, அவர்கள் அறிவிப்பார்கள் ஒவ்வொன்றாக.
தொடர்ச்சியாக அதிமுக எம்எல்ஏக்களையே வந்து வளர்ச்சிட்டு இருக்கீங்க.
எல்லா கட்சியிலிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளிலுமிருந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக வந்து அதிமுக அதிகமாக போயிட்டு
நேற்றைக்கு சிட்டிங் எம்எல்ஏ வந்து நேற்று இணைஞ்சதில் எங்கிருந்து வந்து இணைஞ்சார்கள்? காங்கிரஸ் கட்சியில்.
காங்கிரஸ்.
அதே மாதிரி டிஎம்கேலேருந்து இணைகிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும், அனைத்து கட்சியிலிருந்துமே பாரதிய ஜனதா கட்சியின் மேலே ஈர்க்கப்பட்டு பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்களால் கவரப்பட்டு பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்களுடைய வளர்ச்சி அரசியல் இன்றைக்கு இந்தியா வந்து எவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் பார்க்கிறார்கள். அதனால் அவர்கள் எல்லாம் இன்று பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் பல்லடம் மாநாட்டில் வந்து அதிமுக ஒரு எத்தனை பேர் சேர்றாங்க?
இன்றைக்கு சாயந்தரம் கோயம்புத்தூரில் ஒரு இணைப்பு விழா இருக்கிறது. 5 மணிக்கு அது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் யார் யார் சேர்றாங்கன்னு.
நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் கூட்டணி தலைவர்கள் எல்லாம் இறுதி செய்யப்பட்டு பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு பார்க்கலாம். அதெல்லாமே நாளைக்கு தெரியும்.
Nilgiris தொகுதி.
நீலகிரியை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா, நான் வந்து ஆரம்பத்திலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நிற்பது உறுதி. எங்களுடைய வேட்பாளர் யார் என்பது எங்களுடைய கட்சி, எங்களுடைய பாராளுமன்ற குழு இருப்பது, அந்த குழுவானது அவர்கள் அறிவிப்பார்கள் அந்த சமயத்தில்.